இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். கரூரில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் தொடர்பான ஒரு வீடியோ இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் பேச ஆரம்பிக்கிறாரு. கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. அப்போது அவருடைய பாதுகாப்பு பிரிவு, உங்களுக்கு தெரியும், ஒய் பாதுகாப்பு பிரிவை சார்ந்த ஒரு மிக முக்கியமான நபர் விஜய்க்கு பக்கத்தில் வந்து சொல்கிறாரு, க்ரௌட் பஸ்ட் அப்படின்னு சொல்கிறார். அது ரொம்ப பெரிய ஆபத்து வரப்போகிறது என்பது முன்னெச்சரிக்கையாக விஜயிடம் அந்த ஒய் பாதுகாப்பு பிரிவை சார்ந்த நபர் சொல்கிறார். ஆனால் விஜய் அதை கண்டுகொள்ளவே இல்லை என்பதுதான் முக்கியமான விஷயம். அது இன்னைக்கு அந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு தெளிவாக விஜய் கிட்ட போய் சொன்ன பிறகும் கூட விஜய் ஏன் அதை கண்டுகொள்ளவில்லை என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்க துவங்கி இருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து விஜயினுடைய அந்த பேச்சு நடந்துகிட்டே இருக்குது, பேசிகிட்டு இருக்கிறாரு, ஆரம்பிச்சிட்டாரு. ஆதவ் அர்ஜுனா வந்து திரும்பவும் பக்கத்தில் போகிறார். போய் விஜய் கிட்ட சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதை பாருங்கள், ஒரு 9 வயசு குழந்தை மிஸ்ஸிங்குன்னு கூட்டத்திலேருந்து ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னு விஜய் கிட்ட சொல்கிறார். உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, ஒரு குழந்தை வந்து மிஸ்ஸிங் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை தெரியப்படுத்துகிறார். அதோட தன்னுடைய வேலைக்கு அவர் அடுத்தது கிளம்பி போகிறார். இப்போ இந்த இடத்துல விஜய் நினைத்திருந்தால் அந்த கூட்டத்தை அப்படியே நிற்க வச்சுக்கிட்டு அந்த குழந்தையை கண்டுபிடித்திருக்க முடியும், குழந்தையை காப்பாற்றி இருந்திருக்க முடியும், இல்லையா? பல விஷயங்கள் அங்கே அசம்பாவிதங்கள் நடக்காமல் பார்த்துருக்க முடியும். ஆனால் விஜய் என்று சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆதவ் அர்ஜுனா சொன்னதற்கு பிறகும் ஒரு அறிவிப்போடு நின்றுவிட்டு தன்னுடைய வேலையை அவர் மீண்டும் அவர் வந்து அங்கே செயலாற்ற ஆரம்பித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்திருக்கிறோம். இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் போகுது. இந்த ஆம்புலன்ஸ் போனது தான் பிரச்சனைக்கு காரணம்னு சொல்கிறாங்க. நான் ஒரு செய்தியை சொல்கிறேன் உங்களுக்கு. தமிழக வெற்றி கழகம், அதாவது விஜயே அங்கே ஏறத்தாழ 10க்கும் அதிகமான ஆம்புலன்ஸை அவருடைய கட்சியின் சார்பாக கொண்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. அதை திறந்து பார்க்கும்போது உள்ள தண்ணி பாட்டில் அது இதெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். இது மட்டுமல்ல, நீங்கள் கூட்டத்தில் சிக்கி விஜய் அங்கே தன்னை மறந்து பேசிகிட்டு இருக்கிறார் இல்லையா, அங்கே வந்து மக்கள் கொத்து கொத்தாக இறந்து கொண்டிருக்கிறார்கள். இருப்பவர்களை காப்பாற்றுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய பல பேரை என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபோனில் 100க்கும் 101க்கும் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. அது தொடர்ச்சியாக எங்கே போகும் அப்படின்னு தெரியும். அப்போ அங்கே இருந்து என்னென்னா மக்களை காப்பாற்றுவதற்காக ஆம்புலன்ஸ் வந்து உள்ளே வருது. இப்போ விஜயும் விஜயினுடைய தரப்பினரும் என்ன சொல்கிறாங்க, ஆம்புலன்ஸ் வந்தது தான் பிரச்சனை அப்படின்னு. ஆம்புலன்ஸ் சும்மா உள்ளே வருமா இல்லையா? அழைத்ததனுடைய பேர் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அது எத்தனை மணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான எல்லா தகவலுமே காவல்துறையிடம் இருக்குது. அதனால் யாரை மறக்க முடியுமா? அதையும் மறக்க முடியாது. நாலாவது விஷயம் நீங்கள் என்ன, ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, காவல்துறையை சார்ந்த உயர் அதிகாரி விஜய் கிட்ட எச்சரிக்கை செய்கிறார். அதாவது இப்போ கூட்டம் நடத்தின இடத்திற்கு சற்று தொலைவிலேயே ஒரு கட்டமாக ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு பேச்சை வந்து நீங்கள் முடிச்சிருங்க, அப்போ க்ரௌடு கொஞ்சம் அங்கிருந்தே கொஞ்சம் கலைஞ்சு போயிடும், நீங்கள் அடுத்தது நீங்கள் சொன்ன இடத்துல வந்து கொஞ்சம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வேண்டுகோள் விடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கான ஆதாரமும் இன்றைக்கு வீடியோ மூலம் கிடைக்கிறது. ஆனால் விஜய் அதை கண்டுகொள்ளவே இல்லை. ஏன்னா நம்ம நேற்றைக்கு ஒரு பதிவில் போட்டிருந்த மாதிரி விஜய் வந்து ஒரு போதையில் இருக்கிறார். என்ன அப்படின்னா, அவர் மைக்கேல் ஜாக்சனை விட, எம்ஜிஆரை விட, ஏன் மகாத்மா காந்தியை விட நான் வந்து உலகம் போற்றும் தலைவராக இருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு தகவலுக்காக சொல்கிறேன் உங்களுக்கு. விஜயினுடைய அதிகபட்ச வெற்றி படம் என்பது கில்லி தான். உங்களுக்கெல்லாம் தெரியும். துப்பாக்கிலாம் அதுக்கு பிறகு தான் வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் காதலுக்கு மரியாதை, பூவே உனக்காக எல்லாம் சொல்லலாம். ஆனால் மிகப்பெரிய வெற்றி படம், அதிகமான மக்கள் பார்த்த படம் என்பது கில்லி தான். கில்லி திரையரங்குகளில் பார்த்த மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? ஏறத்தாழ 11 லட்சம் பேர். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, 11 லட்சம் பேர் மட்டுமே பார்த்த ஒரு திரைப்படம் தான் கில்லி. அதுதான் அவருடைய அதிகபட்ச வெற்றி படம். அதை நம்ம வச்சு பார்த்துக்கணும் நீங்கள். இவ்வளவுதான் விஜய்ங்கிறது, இவ்வளவுதான். இப்போ க்ரௌடுங்கிறது எதற்காக கூடுகிறது? சினிமா பிரபலம் யாராக இருந்தாலும் இந்த க்ரௌடு கூடத்தான் செய்யும். உங்களுக்கு நல்லா தெரியும், சன்னி லியோன் கேரளாவில் கொச்சினில் வந்த பிறகு இன்றைக்கு விஜய்க்கு கூடியதை விட 5 மடங்கு அதிகமான கூட்டம் கூடியதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்தோம். சரி, அதெல்லாம் ஏற்கனவே பேசிட்டு அதை விட்டுலாம். இப்போ நான் ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேற்றுக்கு ஒரு மிக முக்கியமான இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட பெண் ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அழுதிட்டே சொல்கிறாங்க. முதல்ல ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தை சார்ந்தவர்கள் வந்து மைக்கை கொண்டு போய் பக்கத்தில் நீட்டுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க நான் பேச விரும்பலைன்னு விம்மி விம்மி அழுறாங்க. கடைசியில் இந்த பத்திரிகையாளர் கொஞ்சம் இல்லைம்மா பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, அதுக்கு பிறகு விஜய் வருவார் அப்படிங்கிறது கூட பரவாயில்ல, ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்களில் யாராவது வந்து எங்களை பார்ப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். நான் ரசிகை, அவரோட ரசிகை, ஆனால் யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு விம்மி விம்மி அழுதிருக்கக்கூடிய அந்த வீடியோவும் இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அடுத்ததாக நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற ஒரு ஊடகம் உங்களுக்கு தெரியும். அந்த ஊடகத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபருக்கு விஜய் வந்து ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ணி என்னை இன்டர்வியூ எடுங்க அப்படின்னு சொல்கிறார். இது வந்து சில வாரங்களுக்கு முன்பு நடந்த சம்பவம், நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போது அவர் வரேன்னு சொல்கிறார். வரேன்னு சொல்லவர்கிட்ட விஜய் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் உங்கள் அலுவலகத்துக்கு வந்தேன் அப்படின்னா மிகப்பெரிய தடியடியெல்லாம் நடத்தப்பட வேண்டியது வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அதாவது இவர் வந்து அங்கே போயிட்டா டைம்ஸ் ஆஃப் இந்தியா அலுவலகமே ஒன்று பெரிய அளவில் அதகலமாயிரும் அப்படின்னு விஜய் தன்னையே ப்ரமோட் பண்ணிக்கிறார். நான் விஜய்கிட்ட இந்த இடத்துல கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து த்ரிஷாவை பார்க்க போகிறீங்க இல்லையா, உங்களுக்கு வேண்டியவர்களெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க இல்லையா, நண்பர்களை பார்க்க போகிறீங்க இல்லையா, எல்லாம் என்னால் சொல்லிட்டா போகிறீங்க, சேஃபாக போயிட்டு வரீங்க இல்லையா? நேற்றை கூட பயத்தில் நீலாங்கரைக்கும் பட்டினப்பாக்கத்துக்கும் ஓடி ஓடி ஒளிஞ்சதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கத்தானே செஞ்சோம் இல்லையா? அதெல்லாம் சேஃபாக அவங்களால போயிட்டு வர முடியுது தானே. அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து இது மாதிரியான ஒரு விஷயத்தை வேண்டும்னே ஒரு பிரச்சனையை உருவாக்கணும், நான் போகிற இடத்துல ஒரு அதகலம் பண்ணணும், நான் வந்து பெரிய ஆள் அப்படின்னு உனக்குள்ளே நீ சுயமாக நினச்சிட்டு இருக்கிற, இதில் வந்து உனக்கு ஒரு மாதிரியான ஒரு போதை உனக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அப்போ நீ தொடர்ந்து என்னென்னா சிக்கலுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்க. இன்னைக்கு பாரு, உன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களெல்லாம் கைதில் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. புசியானந்த் எந்த நேரத்தில் வேணுமானாலும் கைது செய்யப்படலாம். மிக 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 மற்றொரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. கைது செய்யப்படுபவர்களுக்கு ஆயுள் தண்டனை கூட விதிக்கப்படக்கூடிய அளவிற்கான குற்றங்களுக்குள்ளே இவர்கள் சிக்கியிருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. நான் இறுதியாக ஒரு செய்தியை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள், அல்லது நான் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரியான சினிமா பிரபலங்கள் திரையில பண்ணுறதை நிஜ வாழ்க்கையிலும் பண்ணுவான்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய இந்த பசங்க இருக்கிறாங்க இல்லையா, இளைஞர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அது எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நான் திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், அதிமுக, காங்கிரஸ் மாதிரியான கட்சிகள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கோட்டை விட்டுருக்கிறாங்க. இந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்தி நல்ல அரசியலை நோக்கி திசை திருப்ப விட முடியாததனுடைய காரணம்தான் விஜய் மாதிரியான ஒரு உலகமகா அயோக்கியன் இல்லையா? நமக்கு தெரியும், இவெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரிலங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய ஒரு முட்டாப்பைய, அந்த முட்டாப்பயலுக்கு பின்னாடி கொஞ்சம் முட்டாள்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அவன் தன்னைத்தானே சொல்லிக்கிறான், விஜய் ரசிகர்கள் தன்னைத்தானே சொல்லிக்கிறான், நாங்கள் எல்லாம் மெண்டல் தான்னு சொல்லிக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு அவன் வந்து ஒரு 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 அருவருக்கத்தக்கவான ஒரு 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 செயல்களை வந்து விஜய் தமிழ்நாட்டில் பண்ணிகிட்டு இருக்கிறான் பாருங்களேன். எவ்வளோ மோசமான அரசியலை பண்ணிகிட்டு இருக்கிறான். இது வந்து உலகமாக பொறுக்கித்தனம், இதை யாரும் மன்னிக்கவே முடியாது இல்லையா? நான் தயவு செய்து எல்லா வீடுகள்லையும் சொல்கிறேன், தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பையனோ ஒரு பொண்ணோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகிறாங்கன்னா முதல்லையே கண்டிச்சிருங்க. இது வந்து நீங்கள் மிகப்பெரிய இந்த சரக்கு, இந்த போதைப் பொருள் அதையெல்லாம் விட மிக மோசமானது அப்படிங்கிறத நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இன்னைக்கு காலையில் கூட நான் ஒரு வீடியோ பார்க்குறேன். ஒரு மரத்தினுடைய உச்சாணியில் ஒருத்தன் இருக்கிறான், உட்காந்துருக்கிறான். உட்காந்துக்கிட்டு அவனே சொல்கிறான், நான் விஜய் வந்து இவ்வளோ மேலே இருந்து பார்க்குறேன் அப்படின்னு. கொஞ்சம் தடுமாறுனா அவன் செத்தான், அவ்வளோதான். அவன் இப்போ இருக்கிறானான்னு கூட தெரியாது, அந்த வீடியோ இருக்கிறானா கூட தெரியாது.
அந்த அளவிற்கு மோசமான ஒரு விஷயத்தை வந்து விஜய் வந்து தொடர்ந்து விதைச்சிட்டு இருக்கிறான். பல சினிமாக்காரர்கள் இப்போ நமக்கெல்லாம் உண்மையிலேயே கமல்ஹாசன் அவர்களையெல்லாம் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குங்க. அந்த மனிதர்லாம் உண்மையிலே சினிமாவையும் எப்படி அவர் வச்சுக்கிறாரு, தன்னுடைய ரசிகர்களையும் எப்படி வச்சுக்கிறார் அப்படிங்கிறத நினைக்கும் போது நமக்கு வியப்பாக இருக்குங்க. உண்மையிலேயே பெரும் வியப்பாக இருக்குது. அரசியல் கட்சிகளையும் இப்போ திமுகவினுடைய கட்சி தொண்டர்களை நம்ம பார்க்குறோம், கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்களை அவ்வளோ கட்டுக்கோப்பாக இருப்பாங்க. அதுதானே சரியாக இருக்க முடியும் இல்லையா? ஆனால் நீங்கள் பாருங்களேன், இங்கே ஒரு கூட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. அது வந்து மிகப்பெரிய ஆபத்தானது. அது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் மற்ற கட்சிகளெல்லாம் கோட்டை விட்டது. அந்த இடத்துல நம்ம கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக நான் இந்த இடத்துல முன்வைக்க விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.